வர்தா புயலின் பாதிப்பு காரணமாக வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்குள் யாரும் அனுமதிக்கப்படாததால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். கடந்த 12ஆம் தேதி ஏற்பட்ட வர்தா புயலில் சென்னையை அடுத்த வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் நின்ற பல்லாயிரம் மரங்கள் சாய்ந்தன. இதை அகற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் பூங்கா தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. சீரமைப்பு பணிகள் முடிந்த பிறகே பூங்கா திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் பல்வேறு இடங்களிலிருந்து பூங்காவை பார்க்க வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். பூங்கா மூடப்பட்டிருப்பதால் அதை சுற்றி வியாபாரம் செய்பவர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர்.
பார்க்கிங் கேட்டில் கடை வச்சுருக்கேன். ஜனங்க நிறைய பேர் வந்து வந்து திரும்பி பார்த்துட்டு போகிறாங்க. எங்களுக்கும் வியாபாரம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த புயலால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். ஜனங்களும் வந்து எப்போ திறப்பாங்க எப்போ திறப்பாங்க. எல்லா மரங்களும் எல்லாமே விழுந்து, முதல்ல நல்லா அழகாக இருந்துச்சு சார் பார்க்க கொள்ளலாம். இப்போது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லா மரங்களும் விழுந்து போயிருக்கு. அதுக்கு வேலை நடந்துட்டுருக்குது, எப்போ திறப்பாங்கன்னு தெரில.
நாங்கள் ட்ரிச்சிலேருந்து வந்திருக்கோம். விடுமுறையினால் குழந்தைங்கள வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கோம். வண்டலூர் ஜூவை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பார்த்தா கேட்டு மூடி இருக்குது. மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டுள்ளதுன்னு போட்டிருக்கு. அதனால நாங்கள் வந்துட்டு ஏமாற்றம் அடைஞ்சு நாங்கள் வீட்டுக்கு.